பண்ண போறீங்க? பீச் ஒரு பார்வை பார்ப்பேன், இப்படி பாத்தாடி பாத்தாடி பாத்தாடியா, கேட்டாடி கேட்டாடி கேட்டாடியா, நான் சொன்னேனே நம்பினேடியா, டே பாருறியா பாரு பாரு, பேச்சு பேச்சு பேச்சா நைட்டு 9 ஆயிடும் பீச்சில். வீட்டுக்காரர் பார்த்துங்கிறாரு, அவர் புல் போத, எங்க இவ காணோம், எங்க இவ காணோம். பாப்பாரு ஆண்டவர் கிருபையில வருவேன், பார்த்து நேர்பாரு. ஏற்கனவே உன் மேல 2-3 டவுட்ல வேற இருக்கிறாரு அவரு. 2-3 டவுட் மேல உன் மேல வேற இருக்குது. அதெல்லாம் காரம் வச்சுன்னு இருப்பாரு. வந்த உடனே, ஏய் இன்னாடி டைம் ஆச்சு, எங்க போய் ஊரை சுத்திட்டு வர, என்ன ஏதுன்னா போட்டு செம்ம வலி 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 பாரு பாரு ஆண்டவருடைய கிருபை. ஐயோ ஐயோ இப்பதான் போன அந்த அக்கா கூப்பிச்சு, இப்பதான் போன அந்த அக்கா கூப்பிச்சு, ஐயோ நான் ஏன் தான் போனோம், எதுக்கு தான் போனோம், எப்பதான் போனோம், என்னைக்கு இல்லாத இன்னைக்கு போனேன், ஐயோ ஏன் தான் அந்த அக்கா ஏன் தான் வந்துச்சு, அந்த அக்கா ஏன் போன, எதுக்கு போன நீ?